பொங்கலோ பொங்கல்.
பொங்கலும் பொங்குது, பாலும் பொங்குது, பாட்டு பொங்குது.
சும்மா இருக்கு. நிறைய வீட்டுல பொங்க வச்சா பாலே பொங்கவே பொங்காது. இது உண்மையிலேயே நான் வந்து நிறைய இதுல ஐட்டங்கள் சேர்க்கவே இல்லை. அப்படி இருந்தா நம்மளுடைய ஒற்றுமையை வந்து பறைசாற்று விதமா நல்லா பொங்கிருச்சு.
அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
முப்பது நாற்பது பேர் யாரு?
நீங்க
தமிழ்நாடோட ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸ்.
இது வரைக்கும் பிசிங் நெட்ல கலக்கினவங்க இப்ப இன்டர்நெட்ல கலக்கிக்கிட்டு இருக்கிறோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு கடல் மேல போட்டுல பொங்கல் பொங்க பொங்கல் வைக்க போறோம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க நம்ம கடல்ல போட்டுல பொங்கல் வைக்கிறத பார்ப்போம் வாங்க.
வந்திருக்கோம்னா நம்மளுடைய தமிழர்கள் திருநாளாம் பொங்கல் திருநாளை வந்து நம்ம மீனவர் யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கடல்ல வந்து வைக்கிறதுக்கு இந்த இந்த பொங்கல் பண்டிகைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி மதம் எதுவுமே தேவையில்லை. தமிழர்களாக இருந்தால் மட்டும் போதும். அது அடிப்படையில் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். இங்கே ஒரு சமத்துவ பொங்கல் நம்ம வைக்க போகிறோம். எல்லாரும் வந்து ரோட்டில், வீட்டில், காட்டில் வைப்பாங்க. நம்ம புதுமையாக கடலில் வைக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாரும் மீனவர்கள். அதனால நம்ம வந்து கடல்ல இங்கே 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 வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இப்போ அதற்கான வேலை ஆயத்தமாயிருச்சு.
ரெண்டு ஸ்டெப் பேக் வாங்குறாரு.
முதல்ல இந்த தண்ணியை ஊத்துறோம்.
அதுக்கு அடுத்து பானையை கழுவுறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க, அடுத்து என்ன செய்யணும்?
பால் தண்ணி,
இது வந்து பொங்கல் வைக்கும் போது முதல்ல வந்து இந்த அரிசி தெல்ல வரக்கூடிய பாலை தான் ஊற்றுவாங்க.
அரிசியை கழுவிக்கிறோம். ஆமா,
அதன் அடிப்படையில் நம்ம வந்து இந்த தண்ணியை ஊற்றுறோம். தண்ணி சொல்லக்கூடாது, இது பால்.
பால், அரிசி பால்.
இதுல உள்ள ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம எல்லாம் ஒத்துமையா இருந்து நல்லபடியா அந்த பொங்கல் வைக்க போகும்போது நம்முடைய அன்பு வந்து இது வந்து பாலா பொங்கி மேல வரும். அப்படி நல்லபடியா பொங்கி வந்துச்சு அப்படின்னா எப்படி இந்த பால் பொங்குதோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய எல்லா வளமும் பொங்கும்.
வெல்லம், பொங்கல் சிறப்பு வெல்லம்.
இதானே வெள்ளம் தானே? ஆமாமா. இது வந்து தேங்காய் கொஞ்சம் திருவி போட்டோம்னா பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஐயோ இருக்கு. நிறைய வீட்டுல பொங்க வச்சா பாலே பொங்கவே பொங்காது. இது உண்மையிலேயே நம்ம வந்து நிறைய இதுல ஐட்டங்கள் சேர்க்கவே இல்லை. அப்படின்னு தான் நம்மளுடைய ஒற்றுமையை வந்து பறைசாற்று விதமா நல்லா பொங்கிருச்சு. பொங்கல்ல வந்து எப்படி தித்திக்குமோ அதே மாதிரி இந்த பொங்கல் வந்திருக்க எல்லாருடைய குடும்பத்திலையுமே இன்பம் வந்து கண்ணாபிரான்னு தித்திக்கும். அது எந்த விதமான கருத்தும் இல்லை. அதனால இந்த நிகழ்வை வந்து பார்த்துருக்கக்கூடிய அனைத்து இங்க வந்து உங்கள் மீனவன், நாகை மீனவன், தீவு மீனவன், மீனவர் வாய்ஸ் நிறைய நிறைய நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுடைய எல்லாருடைய வியூவர்ஸும் அவங்கள சப்போர்ட் பண்ணி மேலும் மேலும் இந்த உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கு எல்லாரும் உதவி உறுதுணையால வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு மட்டும் தான் போடுவாங்க. இப்போ உப்பு வந்து போட மாட்டாங்க. அது வந்து அதாவது நம்ம பொங்கல் வந்து என்றைக்குமே வந்து ச சந்தோஷமா இனிப்பா இருக்கிறதுனால வந்து உப்பு போட மாட்டாங்க. வீட்டில் வைக்கும் போது என்ன செய்யணும்னா நம்ம வந்து உப்பு மற்றதெல்லாம் போடுவோம். ஆனால் இதுக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. அதனால வந்து பொதுவாக செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல வைப்பாங்க. அது ஏன்னாக்க நம்ம வந்து க சூரியனுக்காண்டி வைக்கிறதுனால வந்து வெளியில் வைப்பாங்க. இப்போ வந்து காலப்போக்கில் எல்லாருமே வந்து வீட்டிலேயே வைக்கிறாங்க. டவுனில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வீட்டில் தான் வைக்கணும். எது எப்படி இருந்தாலும் அந்த தமிழர்கள் பண்பாடை அது உலகமே வந்து அந்த தை ஒன்று அன்னைக்குன்னு கொண்டாடும். நம்ம வந்து தை ஒன்று நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். உடல் பொங்கல் வச்சுட்டோம். பொங்கல் நம்ம நினைச்ச மாதிரி நல்லா பொங்கடிச்சு இனிப்பு பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்ய வரோம்னா பொங்கலை எடுத்து பரிமாறி எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம்.
கடலை காட்டுங்க. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நான் கடல் என்னுடைய கடல அனுபவத்தை கேட்டா ஒரு பதினெட்டு பத்தொன்பது வருஷம். ஆனா ஒரு நாள் கூட கடலுக்கு மேல வச்சு பொங்கல் பண்ணி சாப்பிட்டது இல்ல. காரணம் ஏன்னு கேட்டோம்னா
Note notice the point.
அதான் உண்மை.
அதுவும் உண்மை இருந்தாலும் கடல் மேல பொங்கல் வைக்கணுங்கிறது
அது உண்மைதான். இருந்தாலும் என்னன்னா கடல் மேல கொண்டாடணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஆசை. இன்னைக்கு இந்த ஆசை ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நிறைவேறல, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேருக்கு நிறைவேறி இருக்கு. நடுக்கடல்ல யூடியூபர்ஸ், ஃபிஷர்மேன்
முப்பது நாற்பது பேர் யாரு? தமிழ்நாடோட ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸ்.
இது வரைக்கும் பிசிங் நெட்ல கலக்கினவங்க இப்ப இன்டர்நெட்ல கலக்கிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த பொங்கல் யாருமே பண்ணாத அளவுக்கு இன்னைக்கு நாங்க கடல் மேல வச்சு பொங்கல் வச்சிருக்கோம். அதுவும் மண்பானையில வச்சிருக்கோம். இந்த பொங்கலை சாப்பிட போறோம். எப்படி சாப்பிட போறோம் அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க. அதுவும் இல்லாம இந்த பொங்கலை கடல்ல கொண்டாடினது வேற யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்களும் சொல்லுங்க. கண்டிப்பா வந்து எல்லாத்துக்குமே.
இன்னைக்கு கடல் மேல பொங்கல் கிண்டி பொங்கல் சாப்பிடுறோம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான விஷயம். ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கடல் மேல பொங்கல் கிண்டி பொங்கல் சாப்பிட்டது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதுல நீங்க சாப்பிட்டதே நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து சூப்பராக நம்மளுடைய மீட்டப், அதாவது ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸ் மீட்டப்புக்கு ஜனவரி சாரி மே ஒன்றாம் தேதி நம்ம எல்லாருமே மீட் பண்ணுறோம். எல்லா ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸும் வர்றாங்க. நீங்களும் வாங்க, எல்லாரையுமே நம்ம சந்திப்போம். இடம் கூடிய சீக்கிரம் அறிவிப்போம். ஆனால் டேட் வந்து மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லாரும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.